புழுநெளிந்து புண்ணழுகி யோசனை நாறும் கழிமுடை நாற்றத்த வேனும் விழலர் விளிவுன்னி வெய்துதிர்ப்பர் மெய்ப்பயன் கொண்டார் சுழியார் சுமைபோடுதற்கு. மானுட உடலானது மரணிக்கும் தருவாயில் எண்ணற்ற துன்ப துயரங்களை எதிர்கொள்ள நேருகிறது. உடலில் புண்கள் தோன்றுகின்றன, புழுக்கள் நெளிகின்றன, துர்நாற்றம் எடுக்கிறது. இப்படி அழிந்து போகக்கூடிய இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும் காலத்தில் எண்ணற்ற நல்வினைகளை புரிந்து நல்லாசிகள் பல பெற்று புண்ணியங்கள் பல சேர்த்து புரோஜனமாக மாற்ற வேண்டிய ஒரு காலத்தை தொலைத்தவர்கள் இப்படி மரண நேரத்தில் பெரும் அச்சத்துக்கு ஆட்படுவர். ஐயோ, நமக்கு ஆயுள் காலம் முடிந்து போகப் போகிறதே, ஆரோக்கியமாக இருந்த காலத்தில் இந்த தேகத்தை வைத்து எத்தகைய காரியங்களும் நற்காரியங்களும் நாம் புரியவில்லையே என வேதனை கொள்வர், வெறுப்படைவர். மரணம் வராமல் தவிர்ப்ப மரணத்தை தள்ளி போட போராடுவர். வாழ்வாங்கு வாழ்ந்து இந்த உடம்பை ஓர் கருவியாக கொண்டு அடைய பெறக்கூடிய மெய்ஞானத்தை பெற்று அதன் வழியில் வாழ்ந்தவர்கள் ஒரு பொழுதும் மரணத்தை கண்டு அஞ்ச மாட்டார்.